ಏ ಹೊಚ್ಚಡಸು ಮುಂಜು ಮುಂಜಾನೆ ಏನು ಮಾಡಕತ್ತೀಯೆ ಲೇ ಹೋಗು ಒಳಗೆ ರಗಿದ ಕೆಲಸ ಬಿಡಾ ಕೆಲಸ ಮಾಡ ಇಲ್ಲೇನ್ ಮಾಡಕತ್ತಿ ಅತ್ತಿ ಅತ್ತಿ ನಮ್ಮತಿ ಅತಿ ಅತ್ತಿ ನಮ್ಮತಿ ಅತ್ತಿ ಅತ್ತಿ ನಮ್ಮತಿ ಏ ಊರ್ ಊರ ಮಂಗನೆ ಅಂತಕಿನ ಇದೆ ನೀದೆ ಅತ್ತಿ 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 ಅತ್ತೆನಕತ್ತೆ ಕತ್ತೆನಕತ್ತೆ ಏನುನಕತ್ತಿ ಒಂದು ತಿರೆ ಬಂದಾಗಿದೆ ನನಗೆ ಏ ಏನು ಏನು ಬೇಕagit ಅತ್ತಿರಿ ಅದೇನಂದ್ರಿರಿ ಅತ್ತಿರಿ ಅದೇನಂದ್ರಿರಿ ಹಾ ಮುಂದ ಹೇಳೇ சீரிய சசிய சு சீரி கொடுத்து சீர் சீரி ரே பூஜரி ஆ பூஜரி சீரி தி மத்த சீர் நினைக்க ಅದು ಹಬ್ಬಿತ್ರಿ ಹಬ್ಬ ಅದಕ್ಕ ಇದಕ್ಕ ಮತ್ತ ಅವ್ರಿಗೆ ಇವರಿಗೆ ನೀವೋ ತಗೊಂಡಿರಿ ತಗೊಂಡಿನಿ ಒಂದಾ ಒಂದ್ ಸೀರೆ ನಾ ತಗೊಂಡಿನ ನನಗೇನ್ ಗೊತ್ತಿಲ್ರಿ ಅತ್ತಿಯರ ದೀಪಾವಳಿ ಹಬ್ಬಕ್ಕೆ ಹೊಸ ಸೀರೆ ಬೇಕಂದ್ರೆ ಬೇಕ್ರಿಂತೀರಿ ಸೀರೆನ ಬೇಕ್ರೀ ರೇಷ್ಮಿ ಸೀರೆ ಬೇಕತ್ತ ರೇಷ್ಮಿ ಸೀರಿ ರೇಷ್ಮಿ ಸೀರೆ ತಗೋಳಂಗ್ ನೋಡ್ತಾ ಸಾರ್ತಿ ರೇಷ್ಮಿ ಸೀರೆ ಯಾ ಸೀರೆ ನೀಲ ಆ ಸೀರೆನಿಲ್ಲ ಈ ಸೀರೆನಿಲ್ಲ ಇದ್ರ ಹಬ್ಬ ಆಗುದಿಲ್ರಿ ಅತಿ ಆಗುದಿಲ್ಲರಿ ನನಗ ಮನೆಯಾಗಿನ್ ಸೀರೆ ಉಟುಕೊಳ್ಳೋದ್ರ ಆಗೋದಿಲ್ರಿ ಆ ಮನೆಯಾಗಿನ್ ಸೀರೆ ಉಟಗೊಳ್ಳಲ್ರಿ ನಿಮಗ ಅಣ್ಣ ಓಸತಿ ಕೊಡ್ಸನಲ್ರಿ ಅದೇ ಓಸತಿ ಅತ್ತಿ ನೋಡ್ರಿ ನಾನು ಮನೆ ವರಮಾಲಕ್ಷ್ಮಿ ಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬಕ್ಕೆ ತಂಗಿಗತಿ ಮನಾರ ಹತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ರೇಷ್ಮಿ ಸೀರೆ ಕೊಡ್ಸಲ್ರಿ ಆ ಸೀರೆ ಕೊಟ್ಬಿಡ್ರಿ ನಿಮ್ಗ್ ಸೀರೆನೇ ಕೇಳೋದಿಲ್ರಿ ನಾನು ஏ ஊர்மங்கேரு சீரி உட்கண்ட நீ ஊட்டிட்டு சீரி உடனே தம் கொடுத்து கண்ணிட்டு உட்கோம் கொடுத்து நித்தி அத்தியே நன்கீம கண்ணு அது சீரி கலர் தந்தாட்ல ஆஹ் நானே நான் யாக்கா சீரி உட்கோல் நன்கேன் நன்கீ சத்த ரேஷ்மீ சீரி ரொக்கேன் ஒன் ஐ சவ் ரூபாய் சீரிவா நான் சீரி ಯುಗಾದಿ ಸೀರೆ ಆ ಹಬಕ್ ಸೀರೆ ಈ ಹಬಕ್ ಸೀರೆ ಸೀರೆ ಮೇಲೆ ಸೀರೆ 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 ಮೇಲೆ ಸೀರೆ ಸೀರೆ ಈ ಸರಿ ದೀಪಾವಳಿ ಹಬ್ಬಕ್ಕೆ ರೇಷ್ಮೆ ಸೀರೆ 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 ಅಯ್ಯ ಬಾರ ಕೈತ ಬಾ ನೋಡಲಿ ಕೈತ ಎಷ್ಟು ಶಾನೆ ಕೆದಾಗಿ ಸೀರೆ ಉಡಾಕತ್ತಾಳ ನೋಡಲಿ ಯಾವ ದುಡ್ಲತ್ತೆ ತೋರ್ಸಾಕ್ ತಗೊಂಬಂದ ಸೀರೆ ನಿನದ ಅಯ್ಯೋ ಯಶ್ ಅದಕ್ಕ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಸೀರೆ ಅದ ಬತ್ತೇಳ ನಾನ್ ನಿನಗೆ ಯಾವಾಗ ಹೇಳದೇವ ನಮ್ಮ ಸೀರೆ ಏನಲ್ಲ ದೀಪಾವಳಿ ಹಬ್ಬಕ್ಕ ಸೀರೆ ತಗೊಂಡಿನಿ ನೋಡ್ ಹೆಂಗದವ ஏன் கைத்தக்கீபாவளிக்க சீர்தந்தி ஜல்வா ஏன் சீரி உம் இதுல பிளேன் சீரி மஸ்த் நோட சீரி எட்டு கொட்டி சீரிகி அய்யா சரி ஹோ சரி ஐந்து பழ ரொக்காய் கொட்டி தோண்டில்லவ உம் வரே ஒன் சீரிக் மூரு சார் கொட்டினி ஆ சரி வந்து எடூர சூப்பாய் கொட்டினி மத்தி இதன் சீரிகாடு சார் ரூபாய் கொட்டினி இன்னும் தோத்துக்கோ நான் கத்தி நான் அத்தியாரே விட்ரி அத்தியே மன்னர் தோணி வரமலட்சி ஹபக் ஆ லட்சி ஹபக் ரகிடு சீரோ கிடை முரலாது இவ்வளவு முரே சீரி சாக்குறி அந்தி விட்டு தோணி நோடவ நான் நோட்ரித்தியர நோட்ரி மந்தி அத்தி ஒன் திங்கி வர கலி ஆகி டெத்தினாடி இல்ற நோட் அவ்வளியா சீரி தகோ தகோனா நோட்ரி நான் ஐ சூ சீர கே அக்கி ஒன் மூணு சாவ் ரூபாய் சீரி அடூரூ சூப்பி சீர சூப்பாய் சீரி ஏழெண்ட் சார் ரூபாய் சீரி தோண்டாட் நான் நிமின் சீரி கே எத்தியா நம் எத்தியாக்கிங் டபல் பேக் நோட் நன்க ஏடசுந்தி நம்ம தட்டா கால் சச்சு நவ் மந்தி காசு முகித்த மணி மட்ட எல்லாம் இல்லை ரொக்கி தீரல சீரி அய்யய்யா தகவலந்திர நம்ம நோட் அத்திய தக நோட் அத்தியே தகண்டிங்க நாய்க்கு மணி மட்டும் கடை உம் நினை தீபாவளி நம்ம சீரி குட்சாள் அல்ல நம்ம அவள்கோர் தகையாடு பாப்பாள் சீரு நோட் தோத்தாக்கு வந்து நன்க்கதீனா ஏ பால மத்த நோட மத்தே உம் உம் நாய் உம் உம் ஏன்னா குட்ல மந்திதர சீர்துது மந்திதரக்கு மந்தி தர கொள்ளுது வெங்கு உம் நாயாக்கி நம்ம கே பட்டதா தா உம் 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 நீங்க முந்த் மணி முதன் நாய்க்கு ஏக நம்ம மத்தி கடை யார் அனஸ் நீான்ித்தியக்கடற மாத்தாடு கழ்த்தி ரொனோத்தி வந்துட்டு நானா மடிச்சா கேசா நோட்ஹோ நீவேன் மணி கேல்சேன் ஏன்பாரு ஏன் மாவத்தி எல்லா முக்ச வந்தீன் சீக்கொட்ரீ சொலுத்து நான் இல்லை இல்லே தண்ணி கூத்திவிடத்தி குந்திருத்தியே குந்தர் குந்திருத்தி நீ குத்திரேனு பத்திர ஏன் கொடுத்து நோடில எலி எடுக்கி தினக்க ரொக்க ஐ சூப்பை சீர் பத்தி சும்மா ஏதா கண்ண பகார்த்தா எடு சூப்பாய் கொடுத்து நன்கேன்றிமீர்டுல்வா எல்லாம் நான்லக் ரொக்கல் ரொக்கே சீரி தோம்பி நான் இர நினேன் சீரி அவ்வளவு சீர திகிட்டு மத்தேன் நம்ம தாத்தி நாம ஏன்னு ஆகுதில்ல சீரி உட்கொள்ள ரேஷ்மீ சீரி தோத்தின் ಸಾತ್ ಆಯ್ತೆ ಏನ್ ಮಾಡುದಿನ್ ಹ್ಮ್ ನಾನು ಸಿರಿ ಕುಡಿಸಿ ಬಿಡ್ತೀನಿ ಮತ್ತೆ ಮಾಡೋದಿಕ್ಕಿ ಹ್ಮ್ ಆಯ್ತಗಾವಿರ ರೂಪಾಯಿ ಏನು ಅವನ್ ಹೋಗಬೇಡ ಮಾಡಕ್ ಹೋಗ್ ಹೋಗಿ ಬಜಾಕ ಏನ್ರಿ ಐದ್ ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀರಿ ಹ್ಮ್ ಹ್ಮ್ அய்யோ தாங்க அந்தவ் நோட்ரி உம் எல்லா கொடுத்துறாங்க உம் எல்லா கேச முதிரி கேக்கி யார் ஈக்கித்தினி நான் சைதா கேபாங்க பார்த்தீங்கன்னா உம் ஆய் கேபோம் ஆய் ನೋಡಿದ್ರಲ್ಲ ಈ ಕಥೆ ನಿಮಗೆ ಏನಾದ್ರೂ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತು ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಯಾರು ಹೊಸ ನೋಡಕತ್ತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ವಿಡಿಯೋ ಹ್ಯಾಂಗಾಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ರಿ ನಿಮ್ಮ ನಕ್ಸುವಂತ ವಿಡಿಯೋ ಇನ್ನ ಹೆಚ್ಚಿಗೆ ಹೆಚ್ಚಿ ಮಾಡಿ ಹಾಕ್ತಿರ್ತೇವೆ ನೋಡ್ರಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋದು ಮರೀಬೇಡ್ರಿ